பலவான்களின் புத்திரரே, கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதைச் செலுத்துங்கள். SANGEETHAM 29:1. கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்குச் செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். SANGEETHAM 29:2. கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்களின் மேல் தொனிக்கிறது, மகிமையுள்ள தேவன் முழங்குகிறார், கர்த்தர் திரளான தண்ணீர்களின் மேல் இருக்கிறார். SANGEETHAM 29:3. கர்த்தருடைய சத்தம் வல்லமையுள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவமுள்ளது. SANGEETHAM 29:4. கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறது, கர்த்தர் லீபனோனின் கேதுரு மரங்களை முறிக்கிறார். SANGEETHAM 29:5. அவைகளை கன்றுக்குட்டிகளைப் போலவும் லீபனோனையும் சீரியோனையும் காண்டாமிருகக் குட்டிகளைப் போலவும் துள்ளப்பண்ணுகிறார். SANGEETHAM 29:6. கர்த்தருடைய சத்தம் அக்கினி ஜூவாலைகளை பிளக்கும். SANGEETHAM 29:7. கர்த்தருடைய சத்தம் வனாந்தரத்தை அதிரப்பண்ணும், கர்த்தர் காதேஸ் வனாந்தரத்தை அதிரப்பண்ணுகிறார். SANGEETHAM 29:8. கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈனும்படி செய்து காடுகளை வெளியாக்கும், அவருடைய ஆலயத்திலுள்ள யாவரும் அவருடைய மகிமையை பிரஸ்தாபிக்கிறார்கள். SANGEETHAM 29:9. கர்த்தர் ஜலப்பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறார், கர்த்தர் என்றென்றைக்கும் ராஜாவாக வீற்றிருக்கிறார். SANGEETHAM 29:10. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்குச் சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். SANGEETHAM 29:11. பைபிள் வினா விடை எபிசோட் 14. கலங்காமலும் பயப்படாமலும் இருக்க வேண்டியது எது? ஆன்சர் ஏ. இருதயம். இன்றைய கேள்வி: இயேசுவை வனாந்தரத்திற்கு போகும்படி ஏவியவர் யார்? ஏ. யோவான், பி. பேதுரு, சி. ஆவியானவர், டி. சாத்தான். ஆன்சர் கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.